Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. Sivagiri cattle farm Google அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து நாற்பத்தைந்து கிலோ எடையில் ட்ரை தீவனம்ங்க. இன்னொன்று நாற்பத்தைந்து கிலோ எடை எடையில் வெட்டு தீவனம்ங்க, ஈரப்பதம் மிக்க தீவனம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்று வட்டாரம் நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் மிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ மூட்டை ஐநூற்றி ஐம்பதுக்கும் நாற்பத்தைந்து கிலோ ட்ரை தீவனம் ஆயிரத்தி நூறுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. கன்றுகள் நல்ல தரத்தில் தெளிவான கன்றுகள், தாய்மாடுகள் இல்லைங்க, கன்றுகள் மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. இந்த ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல நெட்டு போக்குங்க, தெளிவான காளைக்கன்று, ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. வெவ்வேறு மாடுகளில் தான் நம்ம வந்து ஊட்ட வச்சு வளர்த்திட்ருக்குறோங்க. கலப்பின மாடு இருக்குது, ஒரு ரெண்டு மாதம் டு மூணு மாதம் பால் கொடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். இரண்டு கன்றுகளுக்குமான வயது ஒரு மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி இல்லைங்க. வேறு மாட்டில் நல்லா பால் ஊட்டிக்குதுங்க. அதனால் காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, குறைஞ்ச விலையில் இருக்கணும், ஏதாவது கலப்பின மாடு வச்சுருக்கிறீங்க, அதில் வத்தப்பால் இருக்குது, இந்த மாதிரி ஊட்ட வச்சு வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒரு மாதங்கள், காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து சுழி சுத்தமான காங்கிரேஜ் மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஈத்துக்கள் இணையிருச்சுங்க. ஒரு ஈத்து வட இந்தியாவில் இருந்து ரெண்டாவது ஈத்துக்கு கோவை மாவட்டம் கொண்டு வரப்பட்டு தெளிவாக கறந்த மாடுங்க. பண்ணையில் இருந்தது, ஆட்களினுடைய பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா சரிவர இல்லை. அதனால் வந்து மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இலக்கி விட்டுட்டாங்க. அதே மாதிரி வந்து சரியான கால இடைவெளியில் இனச்சேர்க்கையும் சரியாக பண்ணாமல் விட்டுட்டாங்க. இப்போ கடைசியாக ஒரு பதினஞ்சு டு இருபது நாளாக தான் காலக்கூட விட்டுருந்தாங்க. சரி, பண்ணையை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மாடுகளை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோங்க. மாடுகள் வந்து எல்லாமே வந்து நல்ல லைனேஜுங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடுகள். குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். எல்லா மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்லா பக்குவம் பண்ணி இப்போ இருந்து நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண்ணுக்கு போக நாலு டு அஞ்சு லிட்டருங்கிறது நேரம் சாதாரணமாக கறக்கக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் தானுங்க. இந்த மாடு மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வட இந்திய காங்கிரேஜ் காளைக்கு இனச்சேர்க்கை நடந்திருக்குது. செனை உறுதிப்படல. ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் தான் இருக்குங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. அந்த உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்குறோம். ஒரு காங்கிரேஜ் கிடாரி கன்று வாங்குகிற விலையில் ஒரு நல்ல குணவனமான ஒரு மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. மிக குறைஞ்ச விலையில் நம்ம பதிவாக போடுறோமுங்க. ஏன்னா வளர்ப்புக்கு போகணும். நல்ல மாடுகள், காங்கிரேஜ் மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி காலத்திலேருந்து அந்த மாடுகள் வந்து பாரம்பரியமாக இருக்குதுங்க. அதாவது ஒரு மூவாயிரம் வருடங்களாக இருக்குதுங்க. ஆனால் சிந்து சமவெளி காலத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களில் இருக்கிற காளையும் காங்கிரேஜ் காளையினுடைய படங்களும் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான உருவத்தில் தான் அதில் செதுக்கியிருப்பாங்க. அதனால் ரொம்ப பாரம்பரியமிக்க மாடுகள் தான் காங்கிரேஜ் மாடுகள். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திடமாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரியும் இருக்குங்க காங்கிரேஜ் மாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான செவலை மாடுங்க. ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்லா பக்குவமாக வச்சுருந்தா காலையில் ரெண்டு சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் கறவைக்கு குறைவில்லாமல் கறக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இப்போ மாடு நம்மகிட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. தீவனம் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக எடுத்துக்குது. வந்ததுக்கு மாடு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணதுலேருந்து நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. அதனால் நல்ல மாடு கறவைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் சந்தை மதிப்பாக சினையே இல்லைனாலும் இந்த மாடு சந்தைக்கு போனால் என்ன விலையில் விற்பனை ஆகுமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். மாடு கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மூன்றாம் ஈத்து நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய பெருங்கூட்டு காங்கிரேஜ் மாடுங்க. நேரம் அஞ்சு அஞ்சு லிட்டர் கறவை குறைவில்லாமல் கறக்கும். வட இந்திய காங்கிரேஜ் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நாலு காம்பில் தெளிவாக பால் வரும். அஞ்சு அஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடு. பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. குடல் புழு நீக்கம், தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்னொரு இரண்டு மாதங்களுக்கு குடல் புழு நீக்கம் பண்ண வேண்டியதில்லை. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வரும். ஒரு காங்கிரேஜ் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு மாடாக தேர்வு பண்ணிக்கலாம்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மாடு இதே மாடு இன்னொரு பத்து நாள் டு பதினஞ்சு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா இந்த எலும்புகள்லாம் தெரியாத அளவுக்கு மாட்டை ரெடி பண்ணிடலாமுங்க. இன்று காலை தான் வந்ததுங்க. வந்தோடனே வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் வாடலாக தெரியுதுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல கறவை திறனில் லைனேஜில் தெளிவுபடுத்தி வாங்கப்பட்ட மாடுகள் தானுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது இதுவும் மூன்றாம் ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. காங்கிரேஜின காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சென உறுதி இல்லை. கர்ப்பப்பை தெளிவாக இருக்குது. நாலு காம்பில் பால் வரும். பாலோட அளவீடு நேரம் நாலு டு அஞ்சு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. வாங்கி நல்லா பக்குவம் பண்ணணுங்க. ஒரு பத்து மாதம் நீங்கள் வச்சுருக்கிறீங்கனாலும் பத்து மாதத்துக்கு கரெக்டான அதுக்கான குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணி அடர்தீவனம் சரியான அளவுகளில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கன்று போட்டதுன்னா அந்த கறவை எதிர்பார்க்க முடியும். சந்தை மதிப்பாக என்ன விலையோ அதே விலையில தான் இந்த மாட்டை நம்ம விற்பனை பண்ணுறோமுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். ரெண்டு ஈத்து ஈனிருச்சுங்க. மூணாவது ஈத்து கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். சுழி சுத்தமாக இருக்குது. நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். கறவைத்திறன் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நாலு டு அஞ்சு லிட்டர் பால் வேலைக்கு கறக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. நல்ல தரத்தில் தெளிவான ஒரு காங்கிரேஜ் மாடு வேணும்னா நம்ம இன்றைக்கி போட்ட மூன்று மாடுகளில் நீங்கள் எது வேணாலும் தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து மயிலை மாடுங்க. பல் கடைமுளைப்பு, உழவு பழக்கம் இருக்குதுங்க. வலது பக்கத்தில் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. இன்னும் இருபது நாளில் கன்று போட்டுரும். நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலை, வால் இறக்கம் எல்லா பொறுப்புலையுமே தெளிவாக இருக்கக்கூடிய மாடு. மூன்றாம் ஈத்து மயிலை மாடு. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். உழவு பழக்கம் இருக்குதுங்க. வலது புறத்தில் வந்து வலது பக்கத்தில் உழவு ஓட்டியிருக்கிறாங்க. நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு வரை கறவை எதிர்பார்க்க முடியும். இந்த மூன்றாம் ஈத்து மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள ஒரு காரி கிடாரிங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கண்ணாக இருந்ததுங்க. ஒரு பண்ணையில் இருந்ததுனால கொஞ்சம் வாடலாக, மேய்ச்சல் முறையில் இருந்ததுனால கொஞ்சம் வாடலாக இருக்குது. சுழி சுத்தம், நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம், நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முகரையில் இருந்தது. இன்றைக்கி தான் வந்து நம்ம மூக்கு குத்தி கொம்பு கயிறில் போட்டதுனால ஒரு புதுவித உணர்வுங்கிறனால கொஞ்சம் வந்து வித்தியாசமாக நிற்கிதுங்க. ரெண்டு பல்லுங்க, நல்ல தரமான ஒரு ஜெட் பிளாக் காரி கிடாரி, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு பல் காரி கிடாரி காராம்பஸ் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. சினை உறுதி செய்யப்படவில்லை. நல்ல ஜெட் பிளாக் நிறம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து பெருங்கூட்டு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மயில மாடுங்க. இன்னும் வந்து ஒரு ஒரு வாரத்தில் கன்று ஈனிரும். கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு ஈன்னா மூணாவது ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நல்லா பக்குவமாக வச்சுருந்தா காலையில் ஒரு ரெண்டே கால், சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். காங்கேயங்கன்று போடுறதுக்கு நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல தரம்ங்க, நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, நல்ல முகலட்சணம், நல்ல மடிகால் சுத்தம், வால் இறக்கம் என எல்லா பொறுப்புலையுமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.